நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனி இவற்றின் பிடியிலிருந்து விலகக்கூடிய ராசிகள் எவை அப்படிங்கிற பதிவை இதில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஏழரை சனி என்பது கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்புங்க. அதுவும் அஷ்டம சனி ஏழரை சனி தான் ரொம்ப ஒரு மனிதனை போட்டு ரொம்ப உலுக்கி எடுக்கக்கூடிய அமைப்பு. எல்லா விஷயத்திலும் தடை, தாமதம், போராட்டம் இவற்றை அனைத்துமே தரக்கூடியது எதுனா இந்த ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனி. இவற்றின் பிடியிலிருந்து முதல் முக்கியமான ராசியாக விடுபடுவது எது அப்படின்னா மகர ராசி. கடந்த 7.5 ஆண்டுகளாக இந்த கடுமையான பாதிப்புகள் இருந்த மகர ராசி முழுமையான விடுதலை பெறப்போது வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி, அதாவது 2025ஆம் வருடம் நிகழ்கின்ற இந்த சனி பெயர்ச்சியால் இந்த முக்கிய ராசியாக முழு முதற் நற்பலனை பெறக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா மகர ராசி. எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய அமைப்பு, எந்த விஷயத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி, எதில் இறங்கினாலும் அதில் சக்சஸ் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு நல்ல மாற்றங்களை அனுபவிக்க இருக்கக்கூடிய ராசியாக இந்த மகர ராசியானது இருக்குது என்று சொல்லலாங்க. அதே போல் கடக ராசி. கடக ராசிக்கு கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சோதனைகளை அனுபவித்து வந்த ராசியாக இந்த கடக ராசியானது இருக்குது. இந்த கடக ராசியும் அஷ்டம சனி பிடியிலிருந்து முழுமையாக விலகக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த மார்ச் 29, 2025 நிகழுது. இந்த இரண்டு ராசிகளும் முழு முதற் நற்பலனை அனுபவிக்கக்கூடிய ராசிகளாக இந்த கடகம் மற்றும் மகரம் இந்த இரண்டு ராசிகளும் அமைந்திருக்கு என்று சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுகளுக்கு கம்ப்ளீட்டாக, அதாவது இந்த மார்ச் 29 நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியால் 5 ஆண்டுகள் முழுமையாக முடியுதுங்க. அதாவது ஏழரை சனியில் 5 வருடம், அதாவது விரய சனி மற்றும் ஜென்ம சனி முழுமையாக முடிவதனால ஓரளவுக்கு நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியில இந்த கும்பராசியும் வரும் என்று சொல்லலாங்க. அதுலேயும் மிக முக்கியமாக இந்த மகர கடக ராசிகளுக்கு ஒரு அற்புத பலன். எது எல்லா விஷயத்திலுமே ஒரு சக்சஸ், என்னென்ன தடைகள்லாம் இருந்தது, திருமண சமான விஷயங்களில் தடை, தொழில் தடை, வியாபாரத்தில் தடை, எல்லா தடைகளையுமே முழுமையாக விலகக்கூடிய ஒரு அற்புத பலாபலன்களை பெறக்கூடிய முக்கியமான ராசிகளாக இந்த கடகம் மற்றும் மகரம் இரண்டு ராசிகளும் இருக்குது என்று சொல்லலாம். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த ராசிகள் அந்த சனி பெயர்ச்சி அன்று உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் பகவானுக்கோ அல்லது விநாயகர் பகவானுக்கோ சென்று விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது மிகச்சிறந்த நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.